இன்று முப்பெரும் விழா இன்று கோவையில் நடைபெறவிருக்கின்றது இந்த முப்பெரும் விழாவை பொறுத்தவரை சமீபத்தில் நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் எங்கள் கூட்டணி இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த தமிழக வாக்காள பெருமக்களுக்கு நன்றியினை செலுத்தும் ஒரு விழா இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் மூன்றாண்டு கால ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த நற்சான்றிதழ் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும் அதே வேளையில் தமிழ்நாட்டில் திராவிட மண்ணில் மதவாத அரசியலுக்கு இடமில்லை என்று தமிழக மக்கள் இந்த தேர்தலில் தங்கள் வாக்குகளை செலுத்தி ஒரு விடை அளித்துள்ளனர் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இந்த கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடரும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இயக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நான் மேற்கொள்ள உள்ளேன் அது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை நமது முதலமைச்சர் அண்ணன் தழி தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் மறுபடியும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம் அதற்கு நாங்கள் அந்த தேர்தலை ஒட்டி நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் நாங்கள் ஆயத்தமாகவும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் தவறான தகவல் நீங்க அது ஒரு வதந்தி தான் பார்க்கணுங்க நீங்க அந்த மாதிரி நிறைய சமூக வலைதளங்கள்லயோ சில செய்திகள் தவறாக பரப்பிட்டு இருக்காங்க அந்த மாதிரி இந்த மாதிரி அரசாங்கம் அந்த மாதிரி எதுவுமே அதை அறிவிக்கல தவறான செய்தி அது

அவங்க கொண்டு வர திட்டங்கள்லாம் எந்த மாதிரி நான் ஏற்கனவே அந்த இந்த ரிசல்ட் வந்தவுடன் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா இது ஒரு ஒரு மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி ஒரு புதிய ஆரம்பம் மதவாத பாஜக வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்திங்கிறத முறியடிச்சிருக்கு இந்த தேர்தலுடைய முடிவுகள் முன்னாடி மேலே இன்னைக்கு போய் தனிப்பெரும் சிம்பிள் மெஜாரிட்டி இன்னைக்கு பிஜேபிக்கு கிடையாது அரசாங்கத்துக்கு கிடையாது தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் யுனைடெட் அவங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வச்சு தான் இந்த ஆட்சி அவங்க நடத்திருக்கிறாங்க ஒரு கோலேஷன் கவர்மெண்ட் தான் சொல்ல முடியும் இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து கடந்த பத்து வருடங்களாக தன்னிச்சையாக மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க இனிமேல் அதற்கு வாய்ப்பு இல்லை ஒரு ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு புதிய ஆரம்பம் ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு அடுத்து பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரமான அந்த போக்கு பொறுத்த வரைக்கும் இனிமேல் அது அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதா இந்த தேர்தலில் முடிவு சொல்லியிருக்கு நீண்ட நெடுங்காலமே வைகோ அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கிறார்கள் இப்போ நீங்கள் முதல் முதலாக என்ன மாதிரி தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரியே இந்தியாவின் சிறந்த ஒரு நாடாளுமன்ற ஒரு உறுப்பினர் இருந்திருக்கிறாரு நாடாளுமன்றத்தின் டைகர் என்று பார்லிமெண்ட்ஸ் டைகர் என்று நம்முடைய தமிழ்நாடு மட்டும் கிடையாது இந்தியா முழுவதும் இருக்கிற அரசியல் தலைவர்களால் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாராட்டப்பட்டவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஆளுமை நான் எனக்கு இது முதல் தடவை அரசியலுக்கு வந்து நான்கு வருடங்கள் தான் ஆகின்றது நாடாளுமன்றத்தில் போது முதன் முதலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் போயிருக்கிறேன் நான் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணியை சார்ந்த மூத்த நாடாளுமன்றம் அவங்களுடைய வழிகாட்டுதலோடு நிறைய படிக்க வேண்டியது இருக்குது கடுமையை உழைக்க வேண்டியது இருக்குது தான் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பாஸ்மார்க்லாச்சும் வாங்கினேன் நான் கண்டிப்பாக நான் முடிஞ்ச வரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டுமல்லாது தமிழக மக்களுக்கும் தமிழகத்தை பாதிக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் சரி தமிழ் நலனுக்கு தமிழக மக்களின் நலனுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக நான் செயல்படுவேன் என்கிற வாக்குறுதி அதாவது அவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாஷ் அவுட் இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினோரு இடங்களில் பாஜக டெபாசிட் இருக்கிறாங்க அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அதுவும் இல்லாம கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் கழிச்சு முதல் முறையாக பாஜக பொறுத்த வரைக்கும் சிம்பிள் மெஜாரிட்டி இல்லாமல் கூட்டணி இயக்கங்கள் சந்திரபாபு ஐயா அவங்களுடைய தெலுங்கு தேசம் நிதிஷ்குமாரோடைய ஜனதாதள் இது இல்லாமல் அவங்க ஆட்சி நடத்த முடியாது அப்போது பழையபடி அந்த சர்வாதிகார போக்கு சரி மக்களை மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வர முடியாத சூழ்நிலை முதல் சூழ்நிலை முதல் கட்டமாக இந்த தேர்தலில் வந்திருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு நல்ல ஒரு ஆரம்பம்னு சொல்கிறேன் நான் பாஜக அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த இன்றைக்கி தனிப்பரும்பான்மை அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அவங்களுக்கு முழுமையாக அவங்களுக்கு சைவர் கிடைச்சிருக்கு இன்றைக்கி பல உத்தரப்பிரதேசம்லையே உத்தரப்பிரதேச குறிப்பாக நம்ம சொல்லணும்னா அயோத்தி கோயிலை வச்சு எதை எந்த தேர்தலையும் அவங்க சந்தித்தாங்க அந்த அயோத்தி கோயில் அமைஞ்சிருக்கிற அந்த ஃபைசலாபாத் அந்த தொழிலே அவங்க பாஜக தோற்றுருக்குறாங்க அந்த இது வந்து பொறுத்த வரைக்கும் மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது உத்தரப்பிரதேசே அவங்களுக்கு வந்து அது இடம் இல்லைன்னு சொல்லி எங்கள் மக்கள் இன்றைக்கி அமைச்சிருக்கிறாங்க இன்றைக்கி என்னென்னா ஒரு புதிய நம்பிக்கை அடுத்து வர வருடங்கள் அடுத்து வர காலங்களில் பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அரசியல் புதிய ஒரு மக்களுக்கு ஒரு ஆதரவான மக்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு இதாக இருக்கிற ஒரு அரசியலை வந்து நீங்கள் எல்லா இயக்கங்களும் பின்பற்றுவாங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு பாமக சார்பில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாமக போட்டியிடும் அதோட மாநில துணைத் தலைவர் அன்பு அன்பு மணி அன்பரசு போட்டியிடுவார்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எப்படி பார்க்குறீங்க பாமக போட்டிட்டு அவங்க எந்த மாதிரி இல்லை அவங்க பாமக பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க அந்த அவங்க அவங்க சார்பாக அந்த இயக்கத்தில் ஒரு ஒரு நிப்பாட்டி நிற்பாட்டியிருக்கிறாங்க அது அவங்க ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து யார் வேணால் போட்டி போடலாம் செய்யலாம் அவங்களுடைய மக்கள் முடிவெடுக்கணும் அதை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியிலேயோ திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுங்கிறதா எங்களோடய நம்பிக்கை இருக்குது ஆனால் இப்போ நம்ம பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் ஒரு சில கட்சிகளாக தான் நாம் தமிழர் கட்சி அதே போல விடுதலை சட்ட வந்து மாநில அந்தஸ்தை பெற்றுருக்கு அவங்களோட சின்னத்தில் போட்டிட்டு மாநில அந்தஸ்தை பெற்று இப்போ நம்ம அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தனித்து நம்ம சின்னத்தில் போட்டி இருக்க வைக்கணும் இப்போ சொன்ன மாதிரி நாங்கள் அடுத்து வர தேர்தலையும் பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் கூட்டியில் தான் மதிமுக போட்டியிடும் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தனி இயக்கம் எங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்குது நாங்கள் எந்த சின்னத்தில் நாங்கள் போட்டி போடுவோம் நாங்கள் பட் அதே வேளையில் வந்து நீங்கள் நீங்கள் இப்போது நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு தனியாக எந்த கூட்டணி இல்லாமல் அவங்க தனிச்சு நின்று அவங்க கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு வாக்குகள் அங்கே பெற்றிருக்கிறாங்க அது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயந்தான் கொள்கை ரீதி எங்களுக்கு நாம் தமிழர் இருக்குது அண்ணன் சீமானுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் அவருடைய விடாமுயற்சி இன்றைக்கி தொடர்ந்து இன்றைக்கி இன்னைக்கு இந்த எட்டு விழுக்காடு வாங்கியிருக்குன்னா இது பல வருடங்களுடைய அவருடைய சரி அவருடைய இயக்க தோழர்களுடைய உழைப்புனால வந்திருக்கு கொள்கைகள் சித்தாந்தங்கள் படி எங்களுக்கு பிடிக்காது பிடிக்காத அங்கே வேறுபடுறாங்க பட் அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது அது பாராட்டத்தக்க விஷயம் தான் சொல்லுவாங்க இப்போ அதனால் அதிமுக சீட்டுப்பட்ட போட்டியிட தயாராக இருக்குது இதில் வந்து ஏற்கனவே திமுக வந்து அவங்க வேட்பாளர்களை வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க அதில் வாய்ப்பு கிடையாது திராவிட முன்னேற்றங்களுக்கு சார்பாக ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க அந்த வேட்பாளருடைய வெற்றிக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பாடுபடுவோம் அது குழப்பத்தில் வரது மாஞ்சோலியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன சொல்லியிருக்கேன்னா மனிதாபிமான அடிப்படையில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பல வருடங்களாக அரை நூற்றாண்டுக்கு மேலாக அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க அதுதான் அவங்களோட இருப்பிடம் பிறப்பிடமாக இருந்திருக்கிறாங்க இன்றைக்கி மனிதாமி அடிப்படையில் இன்றைக்கி அந்த அந்த வேலை வாய்ப்பு இழந்த அந்த தொழிலாளர்களை பொறுத்திருக்கி மற்ற இதே அரசாங்கம் சார்ந்த இந்த இதில் தொழிற்சாலைகளில் வந்து இதே டி எஸ்டேட் ஊட்டிலையும் சரி மற்ற கொடைக்கானல் போன்ற இடங்களில் இருக்கிற எஸ்டேட்டில் வந்து கவர்மெண்ட்டோடைய இதில் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு சங்கட ஒரு பெரிய ஒரு இது ஏன்னா இன்றைக்கி பல பேருக்கு பொறுத்து அங்கே தான் பிறந்திருக்கிறாங்க அவங்களுக்கு வேறு ஊரே தெரியாது அது அவங்களுக்கு வந்து வேற அந்த தேயிலை தொழிற்சாலையில் பணிபுற அந்த பணியத்தர் வேற வேலையும் தெரியாது அந்த குடும்பங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு செயல்பட வேண்டும் தான் ஏற்கனவே நாங்கள் அறிக்கை கொடுத்துருந்தோம் அதை நாங்கள் வலியுறுத்துறோம் நடக்குது நீங்க பத்திரிகை நீங்க பார்ப்பீங்க நீங்க அந்த செய்தியை கொண்டு போக முதலமைச்சர் அண்டன் தளபதி அவர்களின் தலைமையில் இன்று முப்பெரும் விழா இன்று கோவையில் நடைபெறவிருக்கின்றது இந்த முப்பெரும் விழாவை பொறுத்தவரை சமீபத்தில் நடைபெற்ற பதினெட்டாவது மக்களவை மக்களவைத் தேர்தலில் எங்கள் கூட்டணி இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றியினை செலுத்தும் ஒரு விழா இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் மூன்றாண்டு கால ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த நற்சான்றிதழ் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும் அதே வேளையில் தமிழ்நாட்டில் திராவிட மண்ணில் மதவாத அரசியலுக்கு இடமில்லை என்று தமிழக மக்கள் இந்த தேர்தலில் தங்கள் வாக்குகளை செலுத்தி ஒரு விடை அளித்துள்ளனர் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இந்த கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடரும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இயக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நான் மேற்கொள்ள உள்ளேன் அது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை நமது முதலமைச்சர் அண்ணன் தழி தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் மறுபடியும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம் அதற்கு நாங்கள் அந்த தேர்தலை ஒட்டி நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் நாங்கள் ஆயத்தமாகவும் என்பதை நான் சுற்றி சுட்டி விரும்புகிறேன் மின்சா மின்சார கட்டணம் பொறுத்த தவறான தகவல் நீங்கள் அது ஒரு வதந்தி தான் பார்க்கணுங்க நீங்கள் அந்த மாதிரி நிறைய சமூக வலைதளங்கள்லையும் சில செய்திகளிலும் தவறாக பரப்பிட்டு இருக்காங்க அந்த மாதிரி எதுவும் இந்த மாதிரி அரசாங்கம் அந்த மாதிரி எதுவுமே அதை அறிவிக்கல தவறான செய்தி அது

இந்த சூழ்நிலை தற்பொழுது பெரிய அளவுல இடங்கள் கிடைக்காதனால கூட்டணி முறையில ஆட்சி அமைச்சிருக்காங்க இப்போ எதிர்கட்சிகளை ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் ஒரு சக்தி அப்படி இருக்குது எப்படி இருக்கு இந்த தடவை நாடாளுமன்ற தேர்தலில் போயிட்டு அந்த கூட்டத்தொடரெலாம் எப்படி போகும் அவங்க கொண்டு வர திட்டங்கள்லாம் என்ன மாதிரி இருக்கு நான் ஏற்கனவே அந்த இந்த ரிசல்ட் வந்தோடைய சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா இது ஒரு ஒரு மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி ஒரு புதிய ஆரம்பம் மதவாத பாஜக வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்திங்கிறத முறியடிச்சிருக்கிற இந்த தேர்தலுடைய முடிவுகள் முன்னாடி மாதிரி இன்றைக்கு போய் தனிப்பெறும் சிம்பிள் மெஜாரிட்டி இன்னைக்கு பிஜேபிக்கு கிடையாது அரசாங்கத்துக்கு கிடையாது தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் யுனைடெட் அவங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வச்சு தான் இந்த ஆட்சி அவங்க நடத்தியிருக்கிறாங்க ஒரு கோலேஷன் கவர்மெண்ட் தான் சொல்ல முடியும் இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து கடந்த பத்து வருடங்களாக தன்னிச்சையாக மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வந்திருக்காங்க இனிமேல் அதற்கு வாய்ப்பு இல்லை ஒரு ஜனநாயகத்திற்கு கிடைத்த வெற்றி யாருக்குமே சொன்ன மாதிரி இந்த ஒரு புதிய ஆரம்பம் ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு அடுத்து பொறுத்த வரைக்கும் ஒரு சர்வாதிகாரமான அந்த போக்கு பொறுத்த வரைக்கும் இனிமேல் அது அதுக்கு வாய்ப்பு இந்த தேர்தலில் முடிவு சொல்லியிருக்கு தலைவர் வைகோ பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரியே இந்தியாவின் சிறந்த ஒரு நாடாளுமன்ற ஒரு உறுப்பினர் இருந்திருக்கிறாரு நாடாளுமன்றத்தின் டைகர் என்று பார்லிமெண்ட் ஸ்டைகர் என்று நம்முடைய தமிழ்நாடு மட்டும் கிடையாது இந்தியா முழுவதும் இருக்கிற அரசியல் தலைவர்களால் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் பாராட்டப்பட்டவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு ஆளுமை நான் எனக்கு இது முதல் தடவை அரசியலுக்கு வந்து நான்கு வருடங்கள் தான் ஆகின்றது நாடாளுமன்றத்தில் போது முதன் முதலாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் நான் போயிருக்கிறேன் நான் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியா கூட்டணியை சார்ந்த மூத்த நாடாளுமன்றம் அவங்களுடைய வழிகாட்டுதலோடு நிறைய படிக்க வேண்டியது இருக்கு கடுமையை உழைக்க வேண்டியது இருக்கு தான் அட்லீஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு பாஸ்மார்க்லாச்சும் வாங்கினேன் நான் கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு மட்டுமல்லாது தமிழக மக்களுக்கும் தமிழகத்தை பாதிக்கக்கூடிய எது விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி தமிழுடைய நலனுக்கு தமிழக மக்களின் நலனுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக சிறப்பாக நான் செயல்படுவேன் என்கிற வாக்குறுதி எனக்கு கொடுக்குறேன் அதாவது அவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வாஷ் அவுட் இன்றைக்கி கிட்டத்தட்ட பதினோரு இடங்களில் பாஜக டெபாசிட் எழுந்திருக்கிறாங்க அதை அவங்க யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் கழித்து முதல் முறையாக பாஜகவு பொறுத்த வரைக்கும் சிம்பிள் மெஜாரிட்டி இல்லாமல் கூட்டணி இயக்கங்கள் சந்திரபாபு ஐயா அவங்களுடைய தெலுங்கு தேசம் நிதிஷ்குமாரோடைய ஜனதாதள் வினைகள் இது இல்லாமல் அவங்க ஆட்சி நடத்த முடியாது அப்போது பழையபடி அந்த சர்வாதிகார போக்கு சரி மக்களை மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வர முடியாத சூழ்நிலை முதல் சூழ் முதல் கட்டமாக இந்த இந்த தேர்தலில் வந்திருக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு ஒரு நல்ல ஒரு ஆரம்பம்னு சொல்கிறேன் நான் பாஜக அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்த இன்றைக்கி தனிப்பறுபான்மை அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் என்ன தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் அவங்களுக்கு முழுமையாக அவங்களுக்கு சைவர் கிடைச்சிருக்கு இன்றைக்கி பல உத்தரப்பிரதேசம்லையே உத்தரப்பிரதேசில் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா அயோத்தி கோயில வச்சுருந்த எந்த தேர்தலையும் அவங்க சந்தித்தாங்க அந்த அயோத்தி கோயில் அமைஞ்சிருக்கிற அந்த ஃபைசராபாத் அந்த தொழிலே அவங்க பாஜக தோற்றுருக்கிறாங்க அந்த இது வந்து பொறுத்த வரைக்கும்னா மதவாத அரசியலுக்கு தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது உத்தரப்பிரதேஷ்லேயே அவங்களுக்கு வந்து அது இடம் இல்லைன்னு சொல்லி மக்கள் இன்றைக்கி அமைச்சிருக்கிறாங்க இன்றைக்கி என்னென்னா ஒரு புதிய நம்பிக்கை அடுத்து வர வருடங்கள் அடுத்து வர காலங்களில் பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அரசியல் புதிய ஒரு மக்களுக்கு ஒரு ஆதரவான மக்கள் முன்னேற்றத்திற்கு ஒரு இதாக இருக்கிற ஒரு அரசியலை வந்து இன்றைக்கி எல்லா இயக்கங்களும் பின்பற்றுவாங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு மாநில எப்படி தேவர் அவங்க பாமக பொறுத்த வரைக்கும் அவங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க அந்த அவங்க அவங்க சார்பாக அந்த இயக்கத்தில் ஒரு ஒரு வேட்பாளர் நிற்பாட்டி இருக்கிறாங்க அது அவங்க ஒரு ஜனநாயக நாட்டில் வந்து யார் வேணால் போட்டி போடலாம் செய்யலாம் அவங்களுடைய மக்கள் முடிவெடுக்கணும் அதை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியிலையும் திமுக தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறுங்கிறது என்னோடய நம்பிக்கை இருக்குது என்ற பேரில் ஒரு சில கட்சிகள் வந்தால் நாம் தமிழர் கட்சி அதே போல் விடுதலை சிறு கட்சியெல்லாம் வந்து மாநில அந்தஸ்தை பெற்றுருக்கு அவங்களோட சின்னத்தில் போட்டிக்கு மாநில அந்தஸ்தை பெற்றுருக்காங்க இப்போ நம்ம அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தனித்து நம்ம சின்னத்தில் போட்டி வைக்க வாய்ப்பு இருக்குது யாருக்கே மாதிரி நாங்கள் அடுத்த வர தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக தலைமையில் போட்டியில் தான் மதிமுக போட்டியிடும் எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு தனி இயக்கம் எங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்குது நாங்கள் எந்த சின்னத்திலும் நாங்கள் போட்டி போடுவோம் பட் அதே வேளையில் வந்து நீங்கள் நீங்கள் இப்போது நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க ஒரு தனியாக எந்த கூட்டணி இல்லாமல் அவங்க தனிச்சு நின்று அவங்க கிட்டத்தட்ட எட்டு விழுக்காடு வாக்குகள் அங்கே பெற்றுருக்கிறாங்க அது ஒரு பாராட்டத்தக்க ஒரு விஷயம் தான் கொள்கை ரீதி எங்களுக்கும் நாம் தமிழ் இருக்கும் அண்ணன் சீமாலுக்கும் பல வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனால் அவருடைய விடாமுயற்சி இன்றைக்கி தொடர்ந்து இன்றைக்கி இன்றைக்கி இந்த எட்டு விழுக்காடு வாங்கியிருக்குன்னா இது பல வருடங்களுடைய அவருடைய சரி அவருடைய இயக்கத்தோழர்களுடைய உழைப்புனால வந்திருக்கு கொள்கைகள் சித்தாந்தங்கள் படி எங்களுக்கு பிடிக்காது பிடிக்காது நாங்கள் வேறுபடுறாங்க பட் அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் பார்க்கும்போது அது பாராட்டத்தக்க விஷயம்னு சொல்லுவாங்க இதில் வந்து ஏற்கனவே திமுக வந்து அவங்க வேட்பாளரை வந்து அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க அவங்க உள்ள போய் அதில் வாய்ப்பு கிடையாது திராவிட முன்னேற்ற சார்பாக ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க அந்த வேட்பாளரோட வெற்றிக்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் பாடுபடுவோம் அது குழப்பத்துக்கு வேறு மாஞ்சோலியை பொறுத்த நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா மனிதாபிமான அடிப்படையில் பொறுத்த கிட்டத்தட்ட பல வருடங்களாக அரை நூற்றாண்டுக்கு மேலாக அங்கே இருக்கிற தொழிலாளர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க அதுதான் அவங்களோட இருப்பிடம் பிறப்பிடமாக இருந்திருக்கிறாங்க இன்றைக்கி மனிதா அடிப்படையில் இன்றைக்கி அந்த அந்த வேலை வாய்ப்பு இழந்த அந்த தொழிலாளர்களை பொறுத்தரைக்கும் மற்ற இதே அரசாங்கம் சார்ந்த இந்த இதில் தொழிற்சாலைகளில் வந்து இதே டி எஸ்டேட் ஊட்டியிலையும் சரி மற்ற கொடைக்கானல் போன்ற இடங்களில் இருக்கிற எஸ்டேட்டில் வந்து கவர்மெண்ட்டோடைய இதில் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு சங்கடத்துக்கு ஒரு பெரிய ஒரு இதுதான் ஏன்னா இன்றைக்கி பல பேருக்கு பொறுத்து அங்கே தான் பிறந்திருக்கிறாங்க அவங்களுக்கு வேறு ஊரே தெரியாது அது அவங்களுக்கு வந்து வேற அந்த தேயிலை தொழிற்சாலையில் பணிபுர அந்த பணியை தவிர வேற வேலையும் தெரியாது அந்த குடும்பங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஆதரவாக தமிழக அரசு செயல்பட வேண்டும் அறிக்கை நாங்கள் வலியுறுத்துறோம் நீங்க பத்திரிகைகளை நீங்க பார்ப்பீங்க நீங்க அந்த செய்தியை கொண்டு போகு மாண்புமிகு முதலமைச்சர் அண்டன் தளபதி அவர்களின் தலைமையில் இன்று முப்பெரும் விழா இன்று கோவையில் நடைபெறவிருக்கின்றது இந்த முப்பெரும் விழாவை பொறுத்தவரை சமீபத்தில் நடைபெற்ற பதினெட்டாவது மக்களை மக்களவை தேர்தலில் எங்கள் கூட்டணி இந்திய கூட்டணிக்கு வாக்களித்த தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றியினை செலுத்தும் ஒரு விழா இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் மூன்றாண்டு கால ஆட்சிக்கு மக்கள் கொடுத்த நற்சான்றிதழ் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும் அதே வேளையில் தமிழ்நாட்டில் திராவிட மண்ணில் மதவாத அரசியலுக்கு இடமில்லை என்று தமிழக மக்கள் இந்த தேர்தலில் தங்கள் வாக்குகளை செலுத்தி ஒரு விடை அளித்துள்ளனர் எங்களை பொறுத்தவரை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இந்த கூட்டணியில் மறுமொழ்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடரும் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இயக்கத்தை மேலும் வலுப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு முழுவதும் நான் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நான் மேற்கொள்ள உள்ளேன் அது மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை நமது முதலமைச்சர் அண்ணன் தழி தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் மறுபடியும் ஒரு மிகப்பெரிய வெற்றியை நாங்கள் பெறுவோம் அதற்கு நாங்கள் அந்த தேர்தலை ஒட்டி நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் நாங்கள் ஆயத்தமாகவும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் தவறான தகவல் நீங்கள் அது ஒரு வதந்தி தான் பார்க்கணுங்க நீங்கள் அந்த மாதிரி நிறைய சமூக வலைதளங்கள்லையும் சில செய்திகள் தவறாக பரப்பிட்டு இருக்காங்க அந்த மாதிரி எதுவும் இந்த மாதிரி அரசாங்கம் அந்த மாதிரி எதுவுமே அதை அறிவிக்கல தவறான செய்தி அது இடைத்தேர்தலை பொறுத்தவரை இனி யாருனையும் சொன்ன மாதிரி நம்முடைய திமுக தலைமையிலான இந்த கூட்டணியில் மதிமுக தொடரும் அந்த கூட்டணி எங்களுடைய கூட்டணி சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம் பாஜக இந்த சொன்னால் தற்பொழுது பெரிய அளவில் இடங்கள் கிடைக்காதனால கூட்டணி முறையில் ஆட்சி அமைச்சிருக்காங்க இப்போ எதிர்க்கட்சிகளும் ஒன்று ஒரு மாபெரும் ஒரு சக்தி அங்கே இருக்குது எப்படி இருக்குங்கிறதெல்லாம் நான் நாளாக மற்ற தேர்தலை போயிருக்கேன் அந்த கூட்டத்தைலாம் எப்படி போகும் அவங்க கொண்டு வர திட்டங்கள்லாம் என்ன மாதிரி இருக்குது நான் ஏற்கவே அந்த இந்த ரிசல்ட் வந்தோட சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா இது ஒரு ஒரு மாற்றத்திற்கான ஒரு அறிகுறி ஒரு புதிய ஆரம்பம் மதவாத பாஜக வீழ்த்தப்பட முடியாத ஒரு சக்திங்கிறத முறியடிச்சிருக்கிற இந்த தேர்தலுடைய முடிவுகள் முன்னாடி பேர் இன்னைக்கு போய் தனிப்பெறும் சிம்பிள் மெஜாரிட்டி இன்னைக்கு பிஜேபிக்கு கிடையாது அரசாங்கத்துக்கு கிடையாது தெலுங்கு தேசம் மற்றும் ஜனதாதள் யுனைடெட் அவங்களுடைய ஆதரவு கண்டிப்பாக வச்சு தான் இந்த ஆட்சி அவங்க நடத்தியிருக்கிறாங்க ஒரு கோலேஷன் கவர்மெண்ட் தான் சொல்ல முடியும் இந்த மாதிரி ஒரு தருணத்தில் வந்து கடந்த பத்து வருடங்களாக தன்னிச்சையாக மக்களுக்கு விரோதமான சில சட்டங்களை அவங்க கொண்டு வந்திருக்க